ஓம் சாய்ராம். தென் சீரடி என்று அழைக்கப்படும் அக்கரைப்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள சாய்பாபா திருக்கோயிலை தான் நாம் இந்த காணொளியில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த திருக்கோயிலானது திருச்சியிலிருந்து சமயபுரம் செல்லும் பொழுது சமயபுரம் டோல் பிளாசாக்கு இடதுபுறம் அக்கரைப்பட்டி என்ற கிராமத்துக்கு செல்லும் சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் பயணம் செய்தால் இந்த திருக்கோயிலை நாம் அடைய முடியும். உலகமெங்கும் பறந்து வாழும் சாய்பாபாவின் பக்தர்களுக்காக மகாராஷ்டிரா மாநிலத்தில் சீரடியில் அமைக்கப்பட்டுள்ளது போலவே இந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சாய்பாபா தன்னுடைய பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றி வெளிப்படுத்திய விருப்பத்தின் அடிப்படையில் தமிழகத்தின் மையப்பகுதியில், அதாவது திருச்சியில் உள்ள சமயபுரம் டோல் பிளாஸுக்கு மிக அருகில் இந்த திருக்கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சீரடி போல் அமைக்கப்பட்டுள்ள இந்த கோயிலை நாம் உள்ளே சென்று தரிசனம் செய்வோமா?
ஈரிலா கொழும் சுடற்குன்றே.
தென்னிந்தியாவில் சாய்பாபாவுக்கு என்று அமைக்கப்பட்டுள்ள மிக பெரிய திருக்கோயில் இந்த திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலானது அழகிய கட்டிடக்கலைக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாகும். 35,000 சதுர அடியில் 3 தளங்களை கொண்ட இந்த பிரம்மாண்டமான திருக்கோயிலில் அமைக்கப்பட்டுள்ள சாய்பாபாவின் வெண்மை நிறச்சிலை 2 டன் எடையுடன் பளிங்கு கல்லால் செய்யப்பட்டதாகும். சீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் திருமேனியைப் போலவே தென் சீரடி என்று அழைக்கப்படும் இந்த திருக்கோயிலிலும் சாய்பாபாவின் திருமேனியானது 5 அடி 5 அங்குல உயர வெண்பளிங்கி கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே.
சீரடியில் இருப்பது போலவே குருஸ்தானம் என்ற பெயரில் வேப்ப மரத்தின் அடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சாய்பாபாவின் திருவுருவத்தை இங்கேயும் நாம் தரிசனம் செய்ய முடியும்.
இனி உன்னை எண்ணிறக்கேனே. வேதத்தின் பொருள் எங்கே?
3 தலங்களை கொண்ட இந்த திருக்கோயிலில் இரண்டாவது தளத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சாய்பாபாவின் திருவுருவத்தை நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய சென்று கொண்டிருக்கிறோம்.
போதத்தின் திறம் எங்கே? போகமென்னும் பொற்புடைய முயற்சி எங்கே? என்ன ஓர்ந்தே வேதத்தின் பொருள் எங்கே? ஆகமங்கள் விரிக்கின்ற துறை எங்கே?
மிக அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த மண்டபத்தில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சாய் பகவானிடம் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்போமா?
பொற்புடைய முயற்சி எங்கே? என்ன ஓர்ந்தே என்னும் ஏதத்தின் உடல் பிறந்த நெஞ்சம் மாறி இருப்பார் போர் வழி சொல்வேன். அருணை சீதத்தன் திலத்தின்
ராஜகணபதி என்ற திருநாமத்துடன் தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
யோகியம்மா சொல்லுக்கும் பொருளாகின் பொருளுக்குள்ளே துண்ணுகின்ற தூய்மையாய் தூய்மை சே
தனி சன்னதியில் லிங்க திருமேனியுடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் திருவுருவம்.
எங்கும் ஞாலமெல்லாம் விரிகின்ற பொருளாய் நிற்பான். அல்லார்க்கே அல்லவனாய் நல்லார்வாய்
தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் கிருஷ்ண பகவானின் திருவுருவம்.
அமர்ந்த ஈசன் எல்லார்க்கும் குளிமைக்கும் உயர்ந்த ஞானி எல்லார்க்கும் ஒளி வழங்கும் உயர்ந்த ஞானி.
சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளின் ஒருங்கிணைந்த அவதாரமே தத்தாத்திரேயர் என்ற திருவுருவத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறது. ஆன்மீக ஞானத்தையும் துறவரத்தையும் போதிக்கும் தத்தாத்திரேயரின் திருவுருவத்தை தான் தரிசனம் செய்கிறோம். ஆஞ்சநேயருக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி.
அன்பரெல்லாம் நனிவாழி இங்கே வந்து தெருநயந்த அன்பர்க்கு சாந்தமும்.
யோகா மற்றும் தியானங்கள் செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள பாதாள அறையில் ராமானுஜர் மற்றும் ஆதிசங்கரரின் திருவுருவத்துடன் பாபாவின் திருவுருவத்தையும் நாம் இந்த அறையில் தரிசனம் செய்யலாம்.
வாழி அகண்ட பரபிரம்மந்தான் வாழி வாழி உருள் நயந்த உலகமெல்லாம் சாந்தி மேவி ஒருமையுடன் பாடுடைத்த பெற்றும் வாழி.
சாந்த சுரூபமாக காட்சி கொடுக்கும் சாய்பாபாவின் திருவுருவம்.
சீரடியில் பாபா தங்கியிருந்த காலத்தில் தரிசு நிலமாக இருந்த நிலப்பகுதியை பாபா தன்னுடைய முயற்சியால் நந்தவனமாக மாற்றினார். அந்த பகுதியை லெண்டி தோட்டம் என்று நாம் அழைக்கிறோம். சீரடியை போலவே அழகாக அமைக்கப்பட்டுள்ள லெண்டி தோட்டத்தை இந்த திருக்கோயிலிலும் நாம் தரிசனம் செய்ய முடியும்.
அமுதே.
இந்த திருக்கோயிலில் சீரடி போன்று அமைக்கப்பட்டுள்ள துவாரகமாயி என்ற இடத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்க்க இருக்கிறோம். பாபா வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை ஒரு மசூதியில் தங்கியிருந்து அங்கு வரும் மக்களுக்கு சேவை செய்தார். சீரடியில் பாபா தங்கியிருந்த அந்த இடமே துவாரகமாயி என்று அழைக்கப்படுகிறது. பாபாவே அவர் தங்கியிருந்த மசூதிக்கு துவாரகமாயி என்று பெயரிட்டு அழைத்தார். துவாரகமாயி என்றால் தாயின் இல்லம் என்று பொருள். இந்த இடத்தில் பாபாவின் திருவுருவப் படத்தையும் சீரடியில் பாபா வாழ்ந்த காலத்தில் அவரது கையாலேயே ஏற்றி வைக்கப்பட்டுள்ள புனித நெருப்பு இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை போலவே இங்கேயும் அந்த புனித நெருப்பு எரியக்கூடிய அறையையும் பாபாவின் திருவுருவங்களையும் இந்த கட்டிடத்தில் நாம் தரிசனம் செய்யலாம். இங்கு வரும் பக்தர்கள் ஒரு முழு தேங்காயை வாங்கி கொண்டு தங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டிக் கொண்டு இங்குள்ள நெருப்பில் அந்த தேங்காயை இங்குள்ள எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் அவர்கள் போடுகிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும்.
பாபா ஏற்றி வைத்த இந்த நெருப்பானது திருச்சுடர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெருப்பில் இருந்து கிடைக்கும் சாம்பலானது பல்வேறு நோய்களை தீர்க்கும் மருந்தாக கருதி இங்கு வரும் பாபாவின் பக்தர்கள் தங்களுடன் எடுத்துச் செல்கிறார்கள்.
இனி உன்னை எண்ணிறக்கேனே. வேதத்தின் பொருள் எங்கே? ஆகமங்கள் பிரிக்கின்ற துறை எங்கே? விளங்கும் ஞான போதத்தின் திறம் எங்கே? போகமென்னும் பொற்புடைய முயற்சி எங்கே? என்ன ஓர்ந்தே வேதத்தின் பொருள் எங்கே? ஆகமங்கள்.
சீரடியில் துவாரகாமாயிக்கு அருகில் அமைந்துள்ள மற்றொரு கட்டிடம் சாவடி என்று அழைக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் பாபா தங்கியிருந்த துவாரகமாயி கட்டிடத்தில் மழை நீர் கசிந்ததால் பாபா மிக அதிகமான நேரத்தை, அதாவது மழைக்காலங்களில் மிக அதிகமான நேரங்களை சாவடி என்று அழைக்கப்படும் இந்த கட்டிடத்தில் பாபா செலவழித்தார். அதே அமைப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த திருக்கோயிலில் உள்ள சாவடி என்று அழைக்கப்படும் புனிதமான கட்டிடத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்குள்ள இந்த அறையில் பாபாவின் உருவத்தை நாம் தரிசனம் செய்ய முடியும்.
வழி சொல்வேன். அருணை சீதத்தன் திலத்தினிலே இருக்கின்றானா.
சாவடி என்பது கிராம மக்கள் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு இடமாகும். சாய்பாபா தன்னை நாடி வரும் பக்தர்களிடம் உரையாடக்கூடிய ஒரு இடமாகவே இந்த சாவடி அமைந்துள்ளது.
அருளுக்குள்ளே துண்ணுகின்ற தூய்மையா.
சீரடியில் உள்ள குருஸ்தானம் என்பது சாய்பாபா தனது குருவின் சமாதி இருப்பதாக கூறிய இடமாகும். இங்குள்ள வேப்ப மரத்தடியில் பாபா தன்னுடைய பெரும்பாலான நேரங்களை செலவிடுவது வழக்கம். அந்த இடத்தை போலவே வேப்ப மரத்தின் அடியில் பாபாவின் சிலை அமைக்கப்பட்ட உருவத்தை இந்த திருக்கோயிலிலும் நாம் காண முடியும். இந்த இடம்தான் குருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது.
அன்பு நிறை நல்லவனாய் அமர்ந்த ஈசன் எல்லாருக்கும் குளிமைக்கும் உயர்ந்த ஞானி எல்லாருக்கும்
உண்மையான பளிங்கு கல்லாலான நந்தியம்பெருமான்.
ஞானி.
பாபா திருக்கோயிலின் அழகிய வெளிப்புறத்தை தான் நாம் இப்பொழுது கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம்.
அருணை நகர் மிக வாழி அருணை தன்னில் அன்பரெல்லாம் நனிவாழி இங்கே வந்து பெருநயந்த அன்பர்க்கு சாந்தமும்.
சீரடியில் உள்ள சாய்பாபா திருக்கோயிலில் நடைபெறுவது போலவே இந்த திருக்கோயிலிலும் ஒவ்வொரு நாளும் 4 வேளை அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெறுகின்றன.
வாழி வாழி அகண்ட பரபிரம்மந்தான் வாழி வாழி உருள் நயந்த உலகமெல்லாம் சாந்தி மேவி ஒருமையுடன் பாடுடைத்த பெற்றும் வாழி.
சாய்பாபாவின் ஜீவசமாதியின் மேல்புறம் அமைக்கப்பட்டுள்ள கோபுர கலசத்தையும் சாய்பாபாவுக்கு பிடித்த வர்ணமான காவி வர்ண கொடியையும் தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும்.
சாய்பாபாவிற்கு உகந்த வியாழக்கிழமை மட்டும் இந்த திருக்கோயிலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து சாய்பாபாவின் அருளை வேண்டி பிரார்த்தனையும் செய்கிறார்கள். அன்றைய தினம் சாய்பாபாவின் திருவுருவத்தை கோவிலை சுற்றி சாய்பாபாவின் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுமந்து செல்கிறார்கள்.
நிறக்கேனே
தியானம் செய்வதும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதும் சாய்பாபாவிற்கு பிடித்த ஒன்றாகும். சீரடியில் உள்ளது போலவே லெண்டி தோட்டம் என்ற பெயரில் மிக அழகான தோட்டம் இந்த திருக்கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது.
விளங்கும் ஞான போதத்தின் திறம் எங்கே? போகமென்னும் பொற்புடைய முயற்சி எங்கே? என்ன ஓர்ந்தே வேதத்தின் பொருள் எங்கே? ஆகமங்கள் விரிக்கின்ற துறை எங்கே? விளங்கும் ஞான போதத்தின் திறம் எங்கே? யோகமென்
மிக அழகான கட்டிட அமைப்பிற்கும் இந்த கோயிலினுடைய தெய்வீக ஆற்றல் மற்றும் அமைதியான சூழ்நிலைக்காக பக்தர்களால் இந்த திருக்கோயில் மிகவும் விரும்பப்படுகிறது.
என்னும் ஏதத்தின் உடல் பிறந்த நெஞ்சம் மாறி இருப்பார்.
இரவு வேளையில் இந்த திருக்கோயில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை காண கோடி கண்கள் வேண்டும். பாபாவின் திருக்கோயிலை தரிசனம் செய்த மன நிறைவுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். ஓம் சாய்ராம்.
ஆகி வரும் நாதன் எங்கும் ஞாலமெல்லாம் விரிகின்ற பொருளாய் நிற்பான். அல்லார்க்கே அல்லவனாய் நல்லார்.